வணக்கம் ரொம்ப ஜாலியே சந்தோஷமா இருக்கு என்ன சொல்றது அஞ்சு வருஷம் கழித்து சாகோட படம் வருது அப்படிங்கிறது அது நான் ஸ்பாட்டுக்கு போகாத ஒரு படம் கூட சொல்லலாம் மற்ற எல்லா படத்துலையுமே நான் வேலை பார்த்துருக்கேன் இந்த படம் தான் வேலை பார்க்க முடியல அப்படிங்கிற வருத்தம் வேலைன்னா ஸ்பாட்ல போய் பார்க்க முடில அப்படிங்கிற வருத்தம் ரொம்ப என்ன சொல்கிறதுனா மைண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பறந்து போ பற்றி ஏழுகிடல் ஏழுமலை முன்னாடியே ரிலீஸ் ஆனாலும் முன்னாடியே ரெடி ஆனாலும் பறந்து போ ரிலீஸ் ஆகுது ஒரு ஆசை இருந்துச்சு எனக்கு சார் ஜாலி ஜாலி மூடில் ஒரு படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு அது பறந்து போக முன்னாடி வர்றது இன்னும் சந்தோஷம் இந்த எப்படி பேசுனது தெரில ரொம்ப பதட்டமாக தான் இருக்குது ரொம்ப ஹாப்பி ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் மைண்டு இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது ஏன்னா சார் வந்து அடிக்கடி சீரியஸாகவே டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல ஆனால் நாங்கள் பயங்கரமாக ஜாலியாக டிஸ்கஸ் பண்ணுற விஷயங்கள் வெளியே வர மாட்டேங்குது எவ்வளோ வருத்தம் இருக்கும் ஏன்னா எனக்கு அதிகமாக காமிச்ச படம் காமெடி படங்களை தான் வேண்டி போய் ஒன்றா சேர்ந்து பார்ப்போம் அதிகமாக பார்த்த படங்கள் காமெடி அது நிட் மிட் நைட் ஆகிட்டுனாலே அந்த சீடிஎப்லாம் உள்ளே லாக் பண்ணி வச்சோம் எடுத்து எடுத்து சொல்லுவாங்க எடுத்து வச்சோம்னா ஃபுல்லாக காமெடி படமாக தான் இருக்கும் மைக்கில் மலர் காமராஜா அது ஒரு கிட்டத்தட்ட நூறு தூக்கு பார்த்துக்கணும் நினைக்கிறேன் அந்த படத்தை மைக்கிள் மலக் காமராஜா பஞ்சதந்திரம் ஒரு நாள் அது எந்த அளவுக்கு இருக்கும்னா யாவும் வச்சு யாவும் வச்சு அந்த படத்தெலாம் கேட்டு இருப்போம் அந்த படத்தை இடு அந்த படத்தை இடுத்து நானே நெகேட்டிப் பார்த்து காமெடி படங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் என்னையவே வந்து கலவாணி வந்தப்போ வந்து இந்த மாதிரி தான் நீ படம் பண்ணணும் ஏன்னா விழுந்து விழுந்து சிரிச்சாங்க அந்த படத்துக்கு கலவாணி படத்துக்கு டேய் இப்படி படம் பண்ணிவிடுவாடா எப்படி பா ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஆசை பயங்கரமாக ஆடியன்ஸ் வந்து ஒரு லைஃப்பை ஒரு நிஜத்தை பார்த்து அந்த நிஜத்தை அக்செப்டபுளாக நேர்மையாக அந்த நிஜம் வந்து அவங்கள வந்து தப்பான விஷயமாக யோசிக்க வைக்காம அந்த நெஜம் அந்த வாழ்க்கையை ரசித்து அவங்க சிரிக்கணும் வாழ்க்கைக்குள்ள நமக்கு கொடுத்துருக்க பிள்ளை நம்ம கொடுத்துருக்கிற நம்ம நமக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகள் வச்சு நம்ம சிரிப்போம்ல அந்த மாதிரியான மூமெண்ட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் உதாரணத்தை சொல்லணும்னா ஒரு ஒரு படத்துக்கு போயிருந்தோம் நானும் சாரும் ஒரு மீட் ஒரு செகண்ட் ஷோக்கு போயிருந்தோம் படம் ஆரம்பி படம் பேர் சொல்லுவாங்கன்னா படம் ஆரம்பித்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் என்னடா படம் வரப்போன்னு கூட்டி விண்ட்டு நான் ரொம்ப வெயிட் பண்ணேன் சார் இதுக்கப்புறம் இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களாம் வந்து கிழிச்சாங்க நீ வாடா கூட்டி வந்துட்டேன் கூட்டி வந்து ஒரு ரெண்டு மாதம் கழித்து அந்த படம் அந்த படத்தோட காமெடியை வந்து ஆதி தேட்டரியில் ஓடிக்கிட்டு இருக்கு எனக்கு இந்த படத்தோட டிவிடி வேணும் அப்படின்னு கேட்டேன் அப்போ நான் சொன்னேன் சார் இந்த படத்தை நம்ம தேட்டருக்கு போனோம் இந்த படத்தை தேட்டருக்கு போயிட்டால் பாயில் கூட்டி வந்தீங்க அப்படின்னு சொன்னேன் டேய் இந்த படத்தை டிவிடி வாங்கிட்டு வர காமெடி மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அப்போ வாங்கிட்டு வந்து பார்த்தா அந்த அந்த டிவிடியை அந்த படத்தோட காமெடியை எத்தனை நாள் பார்த்தானே அது அது வடிவில் சார் நினச்ச படம் அந்த காமெடியை பார்த்துட்டே இருப்பார் விழுந்துழு சிச்சுட்டே இருப்பார் அப்போது அவங்க பேசுறது எல்லாமே அதிகமாக ரெண்டு பேரும் தனியாக இருக்கும் போது பேசுகிறது எல்லாமே பயங்கர காமெடி சென்ஸாக என்னோட என்னோட விஷயம் இருக்குல்ல எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஹியூமர்ஸை வந்து அதிகமாக வெளியே எடுத்து வந்தது அவர் தான் என்னை பற்றி பேசிகிட்டே வைப்பாங்க என்னை பற்றி கேட்டுகிட்டே வைப்பாங்க அது எல்லாமே பயங்கரமாக வந்து தங்க மீன்கள் ஷூட்டிங் அப்போ ஒன்று நடந்துச்சு அப்போ நான் ரொம்ப இன்னசெண்டாக இருப்பேன் தங்க மீன்கள் ஷூட்டிங் அப்போ வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து பாம்பு கிடிச்சிருச்சு ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நடந்துருச்சு அப்போ நான் வந்து பயமாக வந்து அழுது வீட்டுக்கு போனோம் ஆஃபீஸ் போனி சுட்டு இருக்கும் ஊருக்கு போனச்சுட்டு இருக்கும்போது அவனுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போடுங்க ஊருக்கு அனுப்புங்க அப்படின்னு அப்போ நான் அழுதுகிட்டே சொன்னேன் எனக்கு பாஸ்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் பக்கத்தில் இருந்துட்டே வந்து பாஸ்போர்ட் திருநெல்வேலிக்கு போக தேவையில்லைடாட்டு எனக்கு அப்போ வந்து நினச்சி பார்க்கும்போது பயங்கர வந்து இங்கே இப்போல்லாம் எந்தமேன்னு சொல்லிட்டு அவள் அப்போ வந்து அது அது தெரியாமல் பக்கத்தில் வந்து காது பக்கத்துலேருந்து சொன்னார் டே போக போகுதுடா பாஸ்போர்ட்டு டிக்கெட் போட்டால் போயிட்டு வரான் சொன்னார் ரெண்டு பேருமே நிறைய நாள் வந்து அதுக்கப்புறம் எப் எந்த பாயிண்ட்டில் நாங்கள் மாறணும்னு யோசித்து பார்த்தா இனி இனி ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப சீரியஸாக மாற்றின பாயிண்ட்னால் ஈழ பிரச்சனை தான் சொல்லலாம் ஈழ இஷ்யூஸ் நடக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அந்த அந்த இரவுகள் தான் அரசியல் அதிகமாக அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்து இன்னசெண்ட் கிராமத்தோட வாழ்க்கை கிராமத்தில் நான் பண்ணுற சேட்டைகள் நீ என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் அதை பற்றியே பேசி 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 இப்படி ஒரு வாழ்க்கையை நான் வாழ்கிறா அந்த வாழ்க்கையில் இவ்வளோ சந்தோஷம் இருக்கா இருக்கான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சினிமாவே வேண்டாண்டா அப்படிங்கிற அவரோட இந்த ஈழத்தோட பாதிப்பு உச்சம் அவரை வேற ஒரு பக்கம் திருப்பிச்சு சினிமாவை தாண்டி இது இந்த இனம் இந்த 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 மொத்த இஷ்யூஸும் அவர் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிச்சு தான் முத முதலே ரெண்டு பேரும் அவர் மனசு விட்டு அரசியல் பேச ஆரம்பிக்கிறார் அப்போ அவர் அவர் இவ்வளோ காத்திரமான அரசியல் பேசுறத நான் அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் அந்த இரவுகள் தான் என்னோட டோட்டலாக என்னோட பழங்கு என்னோட சினிமா கேரியரே மாற்றுது அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து அவர் பேசுனதுக்கப்புறம் டோட்டலாக நான் அரசியலாகவே டோட்டலாகவே ரெண்டு பேரும் பேசி பேசி சந்திக்கிற ஆட்கள் பேசுகிற ஆட்கள் சினிமா கூட வேணாண்டா ஏதாவது பண்ணி பண்ணியாவுண்டா அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய பேசிகிட்டே இருப்போம் அப்படி தான் அரசியல் வந்துச்சு அந்த அரசியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் கதைகள் சொல்ல ஆரம்பித்தேன் அந்த கதையில் கேட்டுட்டு அவர் இன்னும் ஓ அப்போ இதெல்லாம் பண்ணுமாடா இதை பண்ணுடான்னு சொல்லி என்னை ட்ராக் மாற்றி விட்டது இந்த தான் இல்லைனா நான் கண்டிப்பாக ஒரு வில்லேஜ் ஹியூமரான க களவாணி மாதிரியான வில்லேஜ் ஹியூமரான படங்கள் நிச்சயமாக அவர் விரும்பக்கூடிய ஸ்டைலில் அவரை நம்பக்கூடிய இல்லை அவரை சிரிக்க வைக்கக்கூடிய ஸ்டைலில் படங்கள் பண்ணி ஏன்னா அவளுக்கு வந்து என் படத்தில் போய் நான் படத்தை பார்த்து சிரிக்கணும்னு நினைக்க வேண்டாம் விடும்பாரு அதுக்கப்புறம் என்ன வாழை தான் ரொம்ப சிரித்து பார்த்தாரு நான் நீ நினச்சி பயங்கரமாக சிரிச்சு பார்க்க வேண்டாம் சிரிக்கிறது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் சிரிச்சுக்கிட்டே அவனு நினைப்பார் இப்போ என்னன்னா என் பையனை பற்றி பேசி பேசி பயங்கரமாக அவன்கிட்ட அவன் என்ன பண்ணான் வீக்லி ஒரு டைம் ஃபோன் பண்ணி அவன் என்ன பண்ணான் அவனை அனுப்பி விடுவான் அனுப்பிவிடுன்னு சொல்லிட்டே இருப்பார் எனக்கு ரொம்ப ஆசை சாது மையனை பற்றி நிறைய கதைகள் சொல்லுவார் நம்ம எப்போ இவற்ற இந்த பீட்டை பண்ணி இந்த கதைகள்லாம் சொல்கிறது ஒரு அப்பாவாகிட்டோம் நம்ம நம்ம அப்பா ஆகிட்டோம் அப்படினால நம்ம எப்போ இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்கிறத விட்ட இவன் இப்படி பண்ணான் சார் அவன் அப்படி பண்ணான் சார் எனக்கு அந்த மாதிரி ஆசைனா லைஃப்பில் ப்ரைடாக கதை சொல்லவே இல்லை நம்ம ப்ரைடுன்னா நாம் பையன் தான் நம்மளோட ப்ரைடுன்னு நினைப்போம்ல என்னடா லைஃப்பில் ப்ரைடாக கதை சொல்லவே இல்லையா பையன் இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு சொன்னால் அது பயங்கர சந்தோஷமாக இருக்குல்ல அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் இப்போ அவன் வந்து சாரை விஷயத்தான் நீ ஓட்டுறான் ஆல் ஆல் அப்பாஸ் லையர்னு சொல்லி இந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டான் எது எப்போ எடுத்தாலும் அதை கூப்பிட்டு கேட்டுகிட்டே இருப்பான் சார் லைஃப்பில் நடந்த மாதிரி சார் சொல்கிற கதைகள் மாதிரி நமக்கெல்லாம் இப்போ நடக்குமா எதுக்கு வாய்ப்பு இருக்கா யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ சமீபத்தில் சார் ஃபோன் அடிச்சுட்டு ஜப்பான் போயிருந்தேன் அப்போ அடிக்கடி ஃபோன் அடிச்சுட்டு அப்போ ஜப்பான்லாம் எங்கே போனேன் எதை பார்த்த மிஸ்கின மாக்காக்கு பஷ அவ கல்லிக்கு போ அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு அப்போ அந்த ஒரு பாட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணியிருந்தார் அந்த பாட்டு நான் பார்த்துட்டு அவரை பேச்சுக்கிட்டு நான் காரில் வந்துட்டு இருக்கேன் ஜப்பானில் அப்போ என் பையனை வந்து ரூமில் தான் டயர்டாக இருந்தாலும் தூங்க போட்டு நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஜப்பானில் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்க்க போயிருந்தோம் அவன் மட்டும் தூங்கிட்டு தான் ஃபேமிலி அவனையும் அவனோட பாட்டியும் தூங்க வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேர் நாங்கள் ஃபேமிலியாக ஜப்பான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம் போய் பார்த்துட்டு பேசிட்டு ஒரு நைட்டு ஒரு பத்தரை மணி பதினொரு மணிக்கு வந்துகிட்டு இருக்கோம் காரில் ஃபோன் வருது பையனை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான் எப்படா காணாமல் போவான் ரூமில் தூங்கிட்டு இருந்தவன்னு சொல்லிட்டு பயங்கரமாக எனக்கு என்ன என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே தெரில அப்போ தான் அந்த பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அவன் கதவை கேட்டுக்களை கூட்டி போட்டு வெளியே ஓடுறது ஷார்ட்டு அதை பார்த்துட்டு தான் பேசிட்டு வந்துருக்கோம் காரில் பையனை காணும் ஜப்பானில் அவங்க அம்மா அவங்க பாட்டி ஃபோன் பண்ணி பயங்கரமாக அழுறாங்க பையனை காணும் பையனை காணும் அப்படின்னு ஜப்பானில் குட்டி குட்டியாக ரூம்லாம் என்னென்ன கத்திட்டு கற்றுனா பயந்து வாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து பயங்கரமாக ஏதோ சம் வாழ்க்கையை டோட்டலாக ஏதோ நடக்க போகுது ஏன்னா எனக்கு வந்து அந்த ஹோட்டலோட காரிடர் அந்த லிஃப்ட்டு ஏன்னா அவன் என்னென்ன பண்ணுவோன்னு எனக்கு தெரியும் இப்போ ஒன்று ஓப்பன் பண்ணிவிடுவான் பட் அது உள்ளே போய் திருப்பி அங்கேருந்து வெளியே தெரியாது லிஃப்ட்டு லாக் ஆகிருப்பானா அப்படிங்கிற எல்லா பயமும் வந்துட்டு போகுது வாழ்க்கையில் ரொம்ப நாள் கழித்து ஒரு பெரிய துன்பத்துக்கு தயாராக போகும் அப்படிங்கிற பயத்தை நான் வேகமாக அங்கேருந்து ஓடி வரேன் ஜப்பான் ஹோட்டலுக்கு ஓடி வரேன் வந்தால் ரிசப்ஷனில் ரெண்டு ஜப்பான் ஆண்டிகள் மட்டும் உட்காந்து அவன் வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்தான் மூணு மூன்றரை வயசு ஆகுது அவன் ஓடி வந்து அவனை தூக்கிட்டேன் தூக்கிட்டு அப்போது என்னடா அப்படின்னு கேட்டால் கண்டு மட்டும் கலங்கி இருந்துச்சு அவனுக்கு எங்கே போனேன் அப்படின்ட்டு கேட்டான் நான் நான் ஃப்ரெண்ட் வீட்டு போனேன் தூக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு கேட்டேன் அப்போ அவங்க அவங்க பாட்டி வந்தாங்க பயங்கரமாக அழுதாங்க அப்போ தான் இந்த மாதிரியான வேர்ல்டு அந்த ஆட்டிடியூட் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க என் லைஃப் அப்படி கிடைக்குனா எங்கள் அப்பா கூட நான் இருந்ததே இல்லை நான் வேலைக்கு போனேன் எங்கள் அப்பா நான் வேலைக்கு போகிற டைம் சின்ன வயசில் வேலைக்கு போகிற டைம் எங்கள் அப்பா வீட்டில் இருப்பார் எங்கள் அப்பா வேலைக்கு போடுவாரு அப்பாவும் பையனும் பிரிந்து வேலை பார்த்த வாழ்க்கை என் வாழ்க்கை சின்ன வயசுலேயே நான் வேலைக்கு போயிட்டேன் அப்போ எனக்கு அந்த அப்பாவோட இன்ட்ராக்ட் பண்ணுறது அப்பாவை தேடுறது அப்படிங்கிறது எனக்கு இல்லைன்னா அவங்க அப்பா வேலைக்கு போய்ப்பான எனக்கு தெரியும் ஆனால் இந்த அப்போ தான் அவன் சொன்னேன் நீ எங்கே போனேன் என்கிட்ட கேட்டான் ஃபஸ்ட் டைமாக என்னை பார்த்து கேட்குறான் நீ எங்கே போனேன் அப்படின்னு கேட்குறான் நான் அங்கே ஃப்ரெண்ட் வீட்டு போய் இருந்தேன் சொன்னேன் என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன் இவன் எந்திரிச்சிருக்கா என்னை காணும் நம்ம பாட்டி ஒரு ரூம் போட்டிருந்தோம் நான் தனியார் ரூமில் இருந்தேன் சரி அப்பா ரூமில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான் கதை பாட்டிக்கு ஷூலாம் மாட்டி தம்பஸ்லாம் போட்டிருந்தான் பேம்பஸ்லாம் கட்டிட்டு பேண்ட் ஷர்ட் பாட்டி ஷூ மாட்டி வெளியே டோர் வந்து டோர் லாக் பண்ணிட்டு ஏகமும் போயிருக்கான் அந்த காரிடார்லேயும் நடந்து போயிருக்கான் ஏரமும் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கான் அங்கே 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 லாக் ஆகிருக்கு திருப்பி இங்கே ஓப்பன் இது ஓப் இது க்ளோஸ்டாக இருக்குது அவனுக்கு உள்ளே போக முடியல அந்த காரிடார்லேயே அலைஞ்சிட்டு இருந்திருக்கான் அலைஞ்சிட்டு இருந்திருக்கான் பக்கத்து யோசிச்சு பார்த்துருக்கான் தட்டி தட்டி பார்த்துக்கான் அவங்க தூங்கிட்டு இருந்திருக்காங்க எல்லா ரூமே தட்ட ஆரம்பிச்சிட்டான் போய் எல்லோருமே தட்டியிருக்கான் ஏதோ ரூம்லேருந்து ரெண்டு பேர் வெளியே வந்திருக்காங்க அவங்கள்ட்ட வந்து எழுதி கொடுத்துருக்கான் மாரி செல்வராஜ் எழுதி கொடுத்துருக்கான் டேரக்டர் மாரி செல்வராஜ்னு எழுதி கொடுத்துருக்கான் எனக்கு பயங்க ஆச்சு மனிதன் அவன் சொல்கிறாங்க அந்த ரெண்டு லேடிஸ்னு சொல்கிறாங்க டேரக்டர் மாரி செல்வராஜ்னு எழுதி கொடுத்தான் அப்படின்னு சொன்னேன் அவன் கீழே அப்படியே கொடுத்தோம் நீங்கள் வந்து கீழே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்கார உட்காந்துச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு அவ்வளோ நேரம் பயமாக இருந்த பயம் வந்து அவனை வந்து இந்த எக்ஸ்போசரில் இருக்கேன் அப்படிங்கும்போது சாரு சொல்கிற சாரு ஃபஸ்ட் டைமாக நான் வந்து அதை பயங்கரமாக போயிட் பண்ணேன் சார்ட்ட உடனே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னேன் சிரித்து உருண்டு கிடந்த இதுக்கப்புறம் நீ வந்து உன்னோட சினிமா மாறும் உன்னோட மொழி மாறும் இந்த சமூகத்தின் மீது உனக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை பிறக்கும் நீ வந்து உனக்குள்ளே இது வரைக்கும் இது கூட்டிட்டு இருந்த விஷயம் எல்லாத்தையுமே அவன் சேஞ்ச் பண்ணுவான் அந்த பார்வையை சேஞ்ச் பண்ணுவோம் பெரிய நம்பிக்கையை கொடுப்பான்ட்டு அப்படின்ட்டு ரொம்ப நேரடியாக பேசிகிட்டு இருந்தாங்க மறுநாள் காலையில் நாங்கள் வெளியே அவுட்டிங் கேமாரி கிளம்புறோம் நானும் அவன் தனியாக இருக்கேன் ஏன்னா அவன் கையை சிக்கன் பிடிச்சிட்டுருக்கேன் எங்கேயாவது போயிடுவானு சிக்கி பிடிச்சிட்டு இருக்கேன் அது வந்து ஜப்பான் ஆண்டியன் தள்ளி நடந்து போய்ட்டுருக்காங்க அப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் போவாங்க அப்படின்னு சொல்கிறான் அவங்கள கூப்பிட்டு அதுக்கப்புறம் ஒன்றா வச்சு நாலு பேருந்து ஒன்றா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு அப்பா நம்ம இந்த லைஃப் நம்ம வாழல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுது சார் பிறந்து போ படம் பார்த்துட்டாரு கதை சொல்லும்போது எல்லாமே எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா மைன் ஞாவத்துக்கு வந்துட்டே இருந்தேன் சாகோட பையன் இந்த சாகோட பையன் கதையாக நான் எடுத்துக்கிறதா இல்லை சார் என்னெல்லாம் பண்ணியிருப்பான்னு யோசிப்போம்ல ஏன்னா சாக அப்பா என்கிட்ட ரொம்ப பேசுவார் அப்போ சாகோட அப்பா என்ன பேசும்போது இது சாரோட கதையாக எடுத்துக்காதான் ஒரு டவுட் இருக்கு எனக்கு ஏன்னா அவர் லைஃப் இப்ப இப்போ இல்லை நம்ம இப்போ தான் அந்த வாழ் லைஃப் வாழ்கிறோம் எங்கள் சார் வந்து அவர் சின்ன பையனா இருக்கும்போது இந்த லைஃப் தான் வாழ்ந்துருக்காரு அவ அதிகமாக வந்து நிச்சயமாக பார்த்தா இது அவங்களோட லைஃப் தான் நான் எடுத்துக்கிறேன் ஏன்னா ஆனால் அது உண்மையான சொல்ல வேண்டிய விஷயம்னா சாரோட அப்பாவும் போய் சொல்லுறது கிடையாது சாரு எங்ககிட்ட போய் சொன்னது கிடையாது இது ரெண்டு தான் முக்கியமான விஷயம் ஆள் அப்பா ஸ்லைன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு அப்பாவாக சாரு ஒவ்வொரு இடத்துல கூட போய் சொன்னாங்க ஆனால் நான் ஏகப்பட்ட போய் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட நான் வந்து இந்த உலகத்தில் நிறைய போய் சொன்னோன்னா அவர்கிட்ட தான் சொல்லியிருக்கேன் ஏன்னா ஒருத்தர் நம்ம யார்கிட்ட போய் அதிகமாக சொல்லுவோம் யோசிச்சுப்பாங்க நம்மளை போய் நம்மளை நம்மளை இவங்களை விட்டுறக்கூடாது நம்மளை இவங்க விட்டுறக்கூடாது நம்மளை வந்து இவங்க போன் சொல்லிடக்கூடாது நம்மளை வந்து சந்தேகப்பட்டுறக்கூடாது ஒரு நிமிஷம் கூட நம்மளை மறந்த கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் நிறைய போய் சொல்லுவோம் அப்படி நான் நிறைய பொய் சொன்னாலும் எங்கள் டேரக்டர் தான் என்ன காதலிக்கும் போய் இங்கே போய் சொல்லி தான் ஆகணும் எங்களே என்னோடய காதலியை தேடி போகும்போது தான் நான் போய் சொல்லி தான் ஆகணும் நிறைய பொய் சொல்லிட்டு போயிருக்கேன் ஆனால் அவர் ஒரு நாளுமே இது என்கிட்ட பொய் சொன்னால் தான் எனக்கு ஞாபகமே இருக்கு சார் அப்படி போய் சொல்லிட்டாரு அப்படின்னு ஞாபகமே எனக்கு இருந்ததே இல்லை பொய்யே சொன்னது கிடையாது ஆனால் அவர் அவங்க அப்பாட்டை நிறைய போய் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இப் எனக்கு யோசி பார்க்கும்போது இந்த கதை வந்ததுல ஒரு பெரிய சந்தோஷம் இந்த படம் பார்க்கும்போது இந்த படம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து தான் ஹீரோன்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஷாக்கு எல்லாத்துக்குமே சிவா சாக்கு எனக்கு என்ன பயம்னா மம்முட்டி சார் ஸ்பாட்லேயே நம்ம வந்து மம்முட்டி சார் சார் அதையே நம்ம பயந்துகிட்டு இருந்தோமே இப்போ சிவா கூட எப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லி பயம் இல்லாமல் இந்த படம் எப்படி வரும் இந்த ஸ்பாட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பயம் இருந்துச்சு டெய்லி ஃபோன் பண்ணி அமுதவன்ட்ட கேட்பேன் அடிச்சு எப்படி போயிட்டு இருக்கு ஸ்பாட் அப்படின்னு கேட்பேன் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க கண்டிப்பாக அப்படிமாங்க என்ன நல்லா நல்லா பேசிட்டு இருக்காங்க கண்டு சரி ஷூட்டிங் ஆமிச்சாச்சா அப்படின்னு கேட்டால் சிவா ஏதோ படத்துக்கு போய் கருத்து சார் மாறிட்டாரா இல்லை குள்ளே போய் மாற்றிட்டாக்கான்னு தெரில பயங்கரமான சந்தைகள் இருந்துச்சு அப்போ இந்த காலகட்டத்தில் சார்ட்ட ஒரு பயங்கரமான ஒரு பார்க்கும் போதெல்லாம் பேசுகிற மொழி சந்தோஷமாக ஹாப்பியாக பேசிட்டேப்பா என்னடா நம்ம சினிமா இதுக்குலாம் இருக்கோம் ஒரு காலத்தில் சினிமா எதுக்காக இருக்கும் எத் எந்த ஆர்ட் நம்ம நம்ம உருவாக்க கலை எல்லாமே ஏதோ வகையில் நம்மளை சந்தோஷப்படுத்தணும்னாடா நம்மளை வந்து ஹேப்பியாக வச்சுக்கணும்னாடா அப்படின்போது நான் ஏன்னா நான் ரொம்ப டிப்ரெஷனாகவே இருப்பேன்னா தெரியும் ஏய் இதுக்கு இதுக்கு எமோஷனாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த படத்தெலாம் காட்டி இந்த விஷயத்தெல்லாம் காட்டி எனக்கு இந்த படம் பார்த்ததை விட அவர் படத்தை பற்றி சொன்னது அதிகம் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா எனக்கு இன்னொன்று ஞாபகத்துக்கு இந்த சட்டை நான் சா நான் அஸ்டன்டேட்டராக இருக்கும் போது நான் ஆஃபீஸ் பாயாக இருக்கும்போது இந்த சாட்டு இந்த சட்டை ஒன்று இருந்துச்சு அது நான் வந்து ரொம்ப நாள் நான் எடுத்துகிட்டு போயிட்டேன் நான் எடுத்துகிட்டு போய் நான் ஸ்கிரிப்ட் எழுதும்போது நான் ஊர் சுற்றும் போது அந்த சட்டையை நான் போட்டு அலைஞ்சேன் திருப்பி அதே மாதிரி ஒரு சட்டையை எப்படி கண்டுபிடிச்சி எனக்கு போய் ஷாக் ஆகிடுச்சு நம்ம கொண்டு இது வந்து சொல்லாமல் வேண்டாமேனு தெரியல அந்த சட்டை போட்டுட்டு ரொம்ப நாள் நான் அழஞ்சிட்டு இருந்தேன் அந்த ஃபோட்டோஸே ராமேஸ்வரத்துலாம் போனேன் அவர் போய் சொல்லிட்டு அந்த சட்டையை போட்டு ராமேஸ்வரத்துலாம் போனேன் அவ்வளோ இந்த சட்டையை இந்த படம் ஃபுல்லாக சட்டை போட்டுருக்காங்க எனக்கு அதுதான் ஆச்சு இந்த படம்லாம் சுற்றி சட்டை போட்டு ரோட்டில் அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க நான் இதே சட்டையை போட்டு ராமேஸ்வரம் ஃபுல்லாக அழைஞ்சிட்டே இருந்தேன் ஏதோ வகையில் எப்படி பார்த்து எல்லா வகையிலையும் ஒரு அப் ஒரு நின்று பார்க்கும்போது இந்த கதை ஆள் அப்பாஸ் லைன் சொல்லும்போது பொய்யே சொல்லாத ஒரு அப்பா ராம்சார் எடுத்த படம் தான் பறந்துப்போம் அவர் அவரை பற்றியான எந்த பொய்யுமே சொல்லாமல் எல்லா படைப்புகள்லையுமே அவரை பற்றியான பொய்களுக்கு கூட நினைப்பார் அவர் உருவாக்கிற மனிதர்கள்ட்ட பொய்கில் கூட நினைப்பார் ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணும்போது நான் இப்போ டேரெக்டராக நான் இப்போ வந்து நான் கற்றுக்கிட்ட லேர்னிங் என்ன அப்படின்னு அவர்கிட்ட பெரிய முக்கியமான விஷயம்னா தன்னை தான் உருவாக்க கதாபாத்திரங்கள்கிட்ட பொய் கூட நினைப்பாரு அது ரொம்ப பாலபாலமாக எனக்கு ஓடிகிட்டே இருக்கும் அவன் இப்படின்னா அப்படி அவன் சொல்லக்கூடிய அந்த அந்த அதை காட்டக்கூடிய வல்லமை அதை காட்டக்கூடிய துணிச்சல் உனக்கு இருக்கணும் அப்படி இல்லைன்னா நீ பொத்தம் பொதுவாக மூடி மறைச்சி நல்ல போய் வாங்கினதுக்காக ஒன்று பண்ணக்கூடாது பொய் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு அப்படி பொய்யற்ற மனிதர் எடுத்த படத்தோ பகந்து போ அப்படி அவன் எல்லா படத்துலையுமே அந்த பொய் இருக்காது அவருக்குள்ளே என்ன தோணுதோ அது எப்படி எடுப்பார் இந்த படம் நிச்சயமாக ஏன்னா ரொம்ப சந்தோஷமான ஆளுங்களுக்கு ஏன்னா இப்போ அருண் கிருஷ்ணா சொன்ன மாதிரி ஜூலை ஃபோர் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது கிட்டத்தட்ட அந்த படத்துக்கு எதையும் நான் பேசி ஆகணும் ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ப்ரொடியூசராக இருக்காரு நான் ஒரு டேரக்டராக இருக்கிறேன் சார் வந்து டேரக்டர் ஆகிட்டு மூணு படம் என்ன ரிலீஸ் ஆகுது இந்த ரெண்டு படம் என்ன ரிலீஸ் ஆகுது ரொம்ப சந்தோஷமான விஷயம் இதில் முக்கிய சொல்லப்படுன கிரேஸ் அவங்க ரொம்ப எங்கேயாச்சும் பார்த்துட்டு பயங்கரமாக பிடிச்ச ஆக்டர் சாக படத்தில் நடிக்கிறான்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எனக்கு ஏன்னா நிச்சயமா ஒரு அவங்களாம் வேறு ஏதாவது படத்தில் வச்சமோ ஒரு பையன் ஒரு இல்லை என்னடா இந்த படத்தில் மாட்டிட்டாங்கன்னு தோணும் பட் சாக படத்தில் நடிக்கிறான்னு ரொம்ப சந்தோஷம் இந்த பையன் எனக்கு வந்து நிறைய நேரத்தில் அவன் வந்து மையனை ஞாபகப்படுத்தினான் ஏன்னா அப்படியே அவன் வந்து தான் தான் பையனை பார்த்ததை அவனோட ஆட்டிடியூட்டை அவனுக்குள்ளே அவன் ஒரு விஷயத்தை எவ்வளோ சவுண்டாக கேட்பான் ஒரு விஷயத்தை எவ்வளோ நாசுக்காக கேட்பான் எப்படி லாக் பண்ணுவான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ண மாதிரி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இவனை உருவாக்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு என்னோட ஃபாதர் என்னோட அப்பா ராம் சார் வந்து அவர் எடுத்து அந்த படத்தை பார்க்கும்போது நான் என்ன என்னையை உருவாக்குன அந்த ஃபீல்டில் தான் நான் பார்க்கவேன் என்னையை வந்து அவர் நான் அவர்கிட்ட என்னெல்லாம் ஆசைப்பட்டேன் என்னையை எப்படி உருவாக்குனது அந்த ஃபீல்டில் தான் அந்த படத்தை பார்க்குவேன் நிச்சயமாக எங்கள் ஃபேமிலியோட திருவிழான்னு சொல்லலாம் இந்த படம் எல்லோரும் சொல்கிறாங்க மயில்சில் வாஜி உருவாக்கிட்டார் மயில்சு வாஜ்க்கு உருவாக்கிட்டாருன்னு சொல்லி அதான் சொல்கிறேன் என்கிட்ட இருக்க நல்ல விஷயம் அத்தனையுமே அவங்களால் உருவாக்கப்பட்டது இருக்கிற அரசியல் நேர்மையோ இல்லையா அங்கே இருக்க குறைந்தபட்ச நல்ல விஷயம் ஏதாவது இருக்குன்னு நீங்கள் நம்பினீங்கன்னா அது ஆக்சுவலி நான் அப்படி வாழலை அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு இந்த வாழ்க்கை இந்த சமூகம் எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுக்கவே இல்லை இந்த சமூகம் எனக்கு கொடுத்தது எல்லாமே சந்தேகத்துக்குரியது தான் இந்த சமூகம் எனக்கு கொடுத்தது எல்லாமே எனக்கு கொடுக்கலாமா எனக்கு வேண்டாமா இவன் இவன் இந்த சமூகத்துக்கு தேவையா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகத்திலேயே வச்சு இந்த சமூகத்துக்கு எனக்கு என் லைஃப்பில் இருக்க நல்ல விஷயம் அத்தனையுமே என்னோடய இயக்குநரால் கொடுக்கப்பட்டது ஒரு காதல் மேலே ஒரு பிரியத்தின் மேலே அன்பின் மேலே பண் நம்ம அப்பா அப்படிங்கிற கேரக்டரையே அப்பாங்கிற ஒரு கேரக்டர் அப்பாங்கிற வாழ்க்கையின் மீதே எனக்கு பெரிய பிரியத்தை கொடுத்தது அவ்வளோதான் நான் உங்கள் அப்பா இருக்கேன் அப்பாவாக இருக்கேன் அப்படிங்கிற பையன் நசையே ஏன்னா இது இது இல்லைன்னா நான் மாதிரி அப்பாவாக இருந்திருப்பேன் ஒரு பையன் படம் தான் ஓகே அவன் வேலையை பார்க்க நம்ம நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னு இருந்திருப்பேன் ஆனால் இப்போ டெய்லி அவனை பார்த்துக்கிட்டே இருக்கேன் எங்கிட்ட இருக்கிறத விட இப்போ அவன் ராம்சாரு பெருத்தவங்க கேட்குறான் அதிகமாக சாப்பிட்ட போகணும் சாட்ட போகணும்னு சொல்கிறான் என் என்னை நேசித்ததை விட என் பிள்ளைங்களை அவள் நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து பெரிய எனக்கு உண்மையாக பொறாமையாக இருக்கு ஏன்னா நீ வேணாண்டா அவனை அனுப்பிவிட்றா அப்படிங்கிறத சார் நான் வட்டுமா அப்படின்னு கேட்டால் நீ வந்து எனக்கு இன்னைக்கு என்ன பண்ண அனுப்பிவிடு அப்படின்னு கேட்குறாரு அவன் போகான் அவன் போயிட்டான் அவன் இப்போ ஐஸ்கிரீம் வேணும் எப்படி கேக்குறான் அவன் ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்க மாட்டேன்றான் ராம்சா ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னு கேட்குறான் ஏன்னா அங்கே வாய்ப்பு வாய்க்கு கொடுப்பாங்களுக்கு தெரியும் அவன் அப்படி ஆயிட்டான் எல்லாத்துக்குமே எனக்கு என்ன அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு என்னென்னா மைண்ட் என்ன தோணுதுன்னா அவன் அப்படியே வளரணும் அந்த ஷேடோல அவன் சாக்கிட்ட என்ன என்னையாலும் அவ்வளவு அறிவை அவ்வளவு நாலேஜை புகட்ட முடியுமான்னு தெரியாது ஏன்னா நான் ஏதோ வழியில இனி அறியாமலே சமூகத்தின் மீது பயத்தை தான் அவனுக்கு புகட்டுறேன் சமூகத்தின் மீது பயத்தையும் அவநம்பிக்கையும் தான் ஏதோ வகையில நான் அவன்ட்டு இனி அறியாமலே இப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன் இப்படி பண்றா இப்படி பண்றா நீ அப்படின்னு சொல்கிற துணிச்சல் வந்து எனக்கு இல்லவே இல்ல ஆனா நேரத்தை உணர்ந்திருக்கேன் பிள்ளைங்க கிட்ட நான் உணர்ந்துருக்கேன் ஏ விடும் அவன் அவன் பாத்துக்குவான் அப்படின்னு சொன்னதே கிடையாது நான் ஏன் அவன் அப்படி பண்றான் அவன் அப்படி பண்றான் இது தப்பாக நான் தப்பா நினைச்சுப்பாங்க ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டே ஆனால் ஆனா டேய் நீ பண்றா நீ குத்திட்டா நீ ஆடுறா நீ ஓடுறா அவன் விடுறா அவனை விடுறா அப்படின்னு சொல்லக்கூடிய எனக்கு சொன்னார்ல அதே மாதிரி அவனுக்கு சொல்லி சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்காரு அவனோட அப்படின்னா அவரே பேர் வச்சு ரெண்டு பேர்த்தையும் அவங்களோட பார்வையில் வளர்க்குறாரு நிச்சயமாக எனக்கு அந்த நம்பி அந்த சந்தோஷம் ஒரு முக்கியமான சந்தோஷம் பறந்து போ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எல்லாரும் இந்த படம் பார்க்கும்போது நம்ம எவ்வளோ எனக்கு எனக்கு என்னன்னா நிறைய பேர் பார்க்கும்போது உங்கள் சா சார் படம் பார்த்தேன் சொல்ல மாட்டாங்க சாரை பார்த்தேன்னு சொல்லுவாங்க இந்த ஆறு வருஷத்துல சாரை பார்த்தேன் ராம் சாரை பார்த்தேன் அப்படின்னு என்கிட்ட ஒரு ஒரு பெரிய எனக்கு பெரிய பெரிய இப்போ பெரிய பெருமை என்ன அப்படின்னா நிறைய டேரக்டர்ஸ் என்கிட்ட வந்து ஹிட்டு ஹிட் கொடுத்த டேரக்டர்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க தயவாரது இந்த கதையை உங்க சாரதா மாத்தி விட்டாரு இந்த பாயிண்ட் அவர்தான் மாத்தி விட்டாரு இந்த விஷயத்த அவர்தான் மாத்தி விட்டாரு அவர் மீட் பண்ண போகும்போது கதை சொன்னேன் அப்போ இதுதான் எனக்கு பயங்கர அஞ்சு வருஷம் படம் இல்லாமல் படம் பண்ணாமல் இருந்தது பிலிஸாமுறத விட எவ்வளரி டைரக்டர்ஸ் எவ்வரி எல்லாருமே வந்து நீ பார்க்கும்போதுலாம் உங்கள் டேரக்டரை மீட் பண்ண கொஞ்சம் ஓப்பன் ஆகிடுச்சு கொஞ்சம் ஃபோக்கஸ் ஆகிடுச்சி அப்படி சொல்லும்போது அது அது ஏதோ வகையில் அவர் வந்து பயங்கரமாக வெளியே போய்கிட்டே இருக்காரு எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டே இருக்காருன்னு இல்லை இப்போ வரைக்கும் அந்த படம் வந்து அவர் அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தால் கூட இப்போ வரைக்கும் ராம் அப்படிங்கிற ஆளுமையின் மீது ஒரு பெரிய நம்பிக்கையும் மரியாதையும் எதிர்பார்ப்பையும் வச்சிருக்க இந்த தமிழ் சமூகத்துக்கு என்னோட இயக்குநர்கள் உதவி இயக்குநர்கள் சார்பாக நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா எல்லாருமே உங்கள் சாகப்படம் எப்பங்கும் உங்கள் சாகப்படம் எப்போங்கன்னு கேட்டே இருப்பாங்க எங்கள் குடும்பத்தின் சார்பாக உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் வந்திருந்த அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி இதில் ஒர்க் பண்ண நிறைய வந்து நான் ரொம்ப எமோஷனலாக டக்குன்னு சாக பற்றியே பேசுனதுனால இதில் ஒர்க் பண்ணவங்க எல்லாேருமே இண்டிவிஜுவலாக எனக்கு தெரியும் எங்கள் அத்தனை பேருமே தயா வந்து சந்தோஷம் வந்து மாமன்னில் ஒர்க் பண்ணும்போதே நான் வந்து அவங்களோட பழக்கம் ரொம்ப எனது ரகுமான் சாரோட மைண்டில் என்ன ஓடிட்ருக்கேன் அப்படின்னா நைஸாக விட்ட பேச்சு தான் தெரிஞ்சுக்குவேன் ரொம்ப என் மேலே பெரிய நம்பிக்கை வச்சுக்கிற மைய வச்சிக்கூடிய ஒரு மியூசிக் அப்படி மியூசிக் ஆகிட்டேன் சாக படத்தில் ஓபன் ஆயிட்டா அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படி ஒவ்வொருத்தருமே இந்த படத்தில் அவங்களோட உழைப்பை போட்டுருக்காங்க சிவா சார் நிறைய பேசுமா இருக்கிற மேடைகள் நிறைய இருக்கு ஒரு சாக சந்தோஷமா பார்த்துக்கிட்டா சிவா சார் என்ன சார் எப்படி சார் ஸ்பாட்டு போச்சு அப்படின்னா ஒரு ஹீரோவை பத்தி சிரிச்சு சாக சொல்ற ஃபஸ்ட்டு படம் இதுதான் அது மற்ற ஸ்வீட்டி ஸ்பாட் கேட்கும் போது கொஞ்சம் அவட்ட ஒரு சின்ன ஒரு இது இருக்கும் ஆனால் இந்த ஸ்வீட்டி ஸ்பாட்டை கேட்கும் போது அவள் அழியாமலேயே அது முகத்தில் ஒரு பெரிய புன்னகை வந்துகிட்டே இருக்கும் அந்த புன்னகைக்கு ஒரே காரணம் சிவா சார் தேங்க்யூ சார் எல்லாத்துக்கும் நன்றி அப்போ ஆட்சர் வாழை எனக்கு தெரியும் குடும்ப குடும்ப கம்பெனி மாதிரி ஆகிட்டீங்க வாழைக்கு அவங்க கொண்டு சப்போர்ட் கொடுத்தது ஏன்னா வாழை இப்போ பறந்து போக மூலமாக தான் வாழை நடந்துச்சு பறந்து போகாத எல்லாம் மீட் பண்ணி பேசிக்கிட்டே இருப்போம் அப்போது அந்த கேப்பில் வாழை ஆரம்பித்து வாழையை பண்ணலான்னு போயிட்டோம் ஆஹ் ஏன்னா இப்போ வாழை வந்ததுக்கப்புறம் அது எல்லாம் பறந்து போ அடுத்த படமா ஹாட் ஸ்டாரோட அடுத்த படமாவே பறந்து போ வரகுது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல அது ஏன்னா தொடர்ந்து ஹாட் ஸ்டாரோட பேசிட்டே நம்ம அப்படின்னு சொல்லி சந்தோஷம் இந்த சாத்தியப்படுத்திய பிரதீப் சார் நகன் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி நிச்சயமா இது ஒரு சினிமா என்ன சொல்றது ஒரு சினிமா எப்படி இருக்கணும் சினிமா வந்து ஏன் பார்க்கணும் ஒரு சினிமாக்குள்ளே இருந்துட்டு நம்ம வெளியே போகும்போது என்ன மாதிரி உணர்வோட போகணும் ஒரு இவ்வளோ வயசானதுக்கப்போம் இவ்வளோ கிட்டதான் ஐம்பது வயசு ஆயிடுச்சு ஆயிடுச்சுவாங்க ஐம்பது வயசானதுக்கப்போ அவள் நினைக்கக்கூடிய ஏங்கக்கூடிய விஷயம் என்னன்னு இருக்கல அவள் ஏங்கக்கூடிய விஷயம் என்னன்னு இருக்குல்ல எங்ககிட்ட என்ன ஏங்காவோ அதுதான் மொத்த தமிழ் சமூகத்துலையுமே அவன் இயங்குவாது அப்படியான படமா பறந்து போயிருக்கும் பறந்து நிச்சயமாக அவங்கள சந்தோஷப்படுத்தும் வந்திருந்த எல்லாத்துக்கும் நன்றி நிச்சயமா அந்த படத்தை நீங்க வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு போகணும் என்னையை எப்படி உங்களுக்கு நல்லா தெரியும் என்னையை நீங்க அதிகமாக கொண்டு போய் சேர்த்தது மீடியா மீடியாதான் அதுவே ராம் சார் ராம் சார் என் மேலே காட்டுற பிரியத்தின் தான் நீங்கள் வந்து முதுவாக என்னோட என்னோடய அப்படிங்கிறது ராம் சார் எனக்கு காட்டுற பிரியம் தான் உங்களுக்கு தெரியும் எனக்கு நிறைய பேர் என் மேலே மரியாதைக்கு ஒரே காரணம் ராம்சார் மாதிரி ஆளுமை மாலி செல்வாஜி இவ்வளோ நம்புகாது மாலி செல்வாஜிக்காக இவ்வளோ பிரியப்படுறாரு இந்த போர்ட்ரேட் தான் வந்து என்னுடைய நான் என்னோடய கதைகளை என் கதைகள் மீது ஒரு நம்பிக்கைத்தன்மை ஏற்படுத்துச்சு ஒருத்தர் இவ்வளோ ஜெனூனான இவ்வளோ லிட்ரேச்சரான இவ்வளோ உலக அரசியல் இவ்வளோ இலக்கியம் தெரிஞ்ச ஒருத்தர் மாலிசிவராஜியோடய படைப்புகளை தாண்டி மாலிசிவாஜி நம்புகாது அவனை நேசிக்கிறாது அவனை கைக்குள்ளே வச்சுக்கிறாருன்னா இந்த போர்ட்ரேட் இருக்குல்ல இந்த போட்ரேட் தான் அடுத்த கதைகளை யோசிக்க வச்சு அப்படியே